Rajini விட நீ பெரிய கொம்பனா?
திரு velmurugan அவர்களே, vijay கொம்பன்தான். அவர் சொன்னது போல் அரசியலுக்கு வந்து விட்டார். இப்பவே இப்படி கதறீங்களே, போக போக உங்க நிலைமை என்னவாகும் தோழரே? thalapathivijay அவர்கள் மிக தெளிவாக தான் அரசியலுக்கு வருவேன் என்ற எண்ணத்தில் தனது ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றினார். அரசியலில் களமிறங்கிய பின்னர் அதை அப்படியே தமிழக வெற்றி கழகம் என்னும் அரசியல் கட்சியாக மாற்றினார். அவர் சொன்னதை செய்துவிட்டார் திரு velmurugan அவர்களே. திமுக குடுக்கி ஒற்றை சீட்டிற்காக நீங்கள் உங்கள் மரியாதையை இழக்கிறீர்கள். வருங்கால இளைஞர்கள் உங்களை இனி ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டார்கள். நீங்கள் சொன்னீர்களே vijay மாணவர்களை செட்டப் செய்து கூப்பிட்டு வந்தார் என்று. படித்த பிள்ளைகள் என்ன உங்களைப் போல் முட்டாள்களா? நாம சொல்லிக் கொடுத்தால்தான் அவர்களுக்கு பேச தெரியுமா? ஒருவேளை உங்களை பின்னிருந்து திமுக இயக்கலாம், ஆனால் மாணவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். நீங்கள் எந்த தொகுதியில் நின்றாலும் வெற்றி பெற 1% கூட வாய்ப்பு இல்லை, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு vijay மீது என்ன வன்மம் என்று புரியவில்லை. கத்திப்பட விவகாரத்தில் நீங்கள் லைக்கா நிறுவனத்திற்கு எதிராக போராட்டம் பண்ணினீர்கள், லைக்கா ராஜபக்சேவோடது என்று. ஆனால் அதன் பிறகு லைக்கா தயாரித்த அனைத்து படங்களும் சுமூகமாக ரிலீஸ் செய்யப்பட்டது. முதலில் அனைவரையும் ஒரே போல் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் மாணவர்கள் உங்களுக்கு கற்றுத் தருவார்கள். திமுகவின் ஒற்றை சீட்டிற்காக நீங்கள் கதறலாம், ஆனால் கடைசி வரை அவர்கள் கூட்டணியில் தான் நீங்கள் இருப்பீர்கள் என்பது சாத்தியமா? இனிமேலாவது நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள் தோழரே.